தொழில் பண்ணுறவங்க நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வாங்காத கடனுக்கு நீங்கள் கடன் கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் சில பேருக்கு அமைஞ்சிருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதாவது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு வேலை தேடினவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் 6 மாதமாக 1 வருஷமாக இருக்கவங்க நிறைய மேஷராசி அன்பர்கள் இருக்கீங்க. ஆஃபீஸில் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு பாலிடிக்ஸில் நிறைய பேர் மாட்டியிருப்பீங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் சிறப்பாக இருக்க போகுது. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், பரணி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி சரியாக மதியம் 12:12 உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடமான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அதனால் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பணம் மழை கொட்டக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன், குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுப கிரகம், சுப நிகழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியவர், சுபமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் இந்த குரு பெயர்ச்சியை பற்றி ரொம்ப விமர்சையாக பேசுகிறோம். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் சொல்லுவோம். பணத்தை சேமிக்கக்கூடிய இடம், பணத்தை கொடுக்கக்கூடிய இடமான இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதான் ரொம்ப விசேஷமான பெயர்ச்சி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா இந்த மேஷ ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தை வாழ்க்கையை பார்த்தீங்க அப்படின்னா தொழில் பண்ணுறவங்க நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்பு என்ன மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னா, கடன் மட்டுமே வாழ்க்கையில் மிஞ்சி இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய பேருக்கு இருக்குது. வாங்காத கடனுக்கு நீங்கள் கடன் கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் சில பேருக்கு அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி சாதகமான பயிற்சியாக இருக்குது. அதனால் நிறைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலமான இருக்கக்கூடிய விஷயமா இருக்க போகுது. அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதாவது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். ஏன்னா அந்த மேஷராசி அன்பர்கள் என்னென்னா, ஒரு வாய்ப்பு கிடைச்சா எனக்கு போதும், வாய்ப்பு இல்லாமல் தான் நிற்கிறேன் நான், எல்லாமே தடையாயிட்டிருக்கு, எதை செஞ்சாலும் என்னால் சரியாக செய்ய முடியல அப்படின்ற ஒரு வருத்தத்தில் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து நிறைய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது.
அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேலை மாற்றம் வரும். கடந்த காலகட்டத்தில் வேலையில் இருந்தவங்களாம் பார்த்திங்கன்னா வேலையில் ஒரு நெருக்கடி இருந்திருக்கும். நம்ம வேலை செய்வோமா செய்ய மாட்டோமா, வேலையை விட்டு அனுப்பிடுவாங்களா, இல்லை கம்பெனி மூடிடுவாங்களா, இல்லை நம்மளுக்கு வந்து வேலையே இல்லாமல் ஆயிடுமா. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா வேலையை விட்டு வேலை தேடினவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் 6 மாதமாக 1 வருஷமாக இருக்கவங்களாம் நிறைய மேஷராசி அன்பர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு இந்த 1ஆம் தேதியிலேருந்தே கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களை நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. அதே போல் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு அது தொழில் செய்கிறவங்களா இருங்க, வேலை பார்க்குறவங்களா இருங்க, வேலை இல்லாதவங்களா இருங்க, யார் வேணால் இருங்க, கடனுடைய அளவு அதிகமாக இருக்குது. அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இந்த கடன்லாம் எப்போ தீர்க்க போகிறோன்னு தெரியல. ஏன்னா இந்த மேஷராசி அன்பர்கள் ரொம்ப நேர்மையாக நியாயமாக இருப்பாங்க, யாருக்கிட்டையும் தலகுனியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் கடந்த ஒரு 1.5 வருஷத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு அவமானங்கள், கஷ்டங்கள். ஏன்னா வாழ்க்கையில் என்னை ஒரு வார்த்தை கேட்டார், நான் காசு வாங்கினா கரெக்டாக கொடுத்துருவேன். ஆனால் கடந்த ஒரு வருடத்தில் எனக்கு வேலை இல்லை, தொழில் இல்லை, எனக்கு தெரியுது, அவங்க கேட்குறவங்களுக்கும் என்னை பற்றி தெரியுது, பட் இருந்தாலும் வேறு என்னுடைய நேரம் சரியில்லாதனால அவங்க எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. டெய்லி காலையில் வந்து ஃபோன் பண்ணி கடன் கேட்குறாங்க, என்னால் கொடுக்க முடியலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு மகிழ்ச்சி கழகமான ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்க போகுது. ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் நிறைய பணம் வாய்ப்புகள், பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எங்கெல்லாம் பணம் வர வேண்டியிருக்கோ அங்கெல்லாம் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா குருவுடைய பார்வை சிறப்பான பார்வையாக இருக்குது. 6ஆம் இடத்தை குரு பார்க்குறார் உங்கள் ராசிக்கு. அதே போல் 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ இந்த குருவுடைய பார்வைகள் என்ன பண்ணுன்னா, முதல்ல மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நோய் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து என்னென்னா உடல்நிலை பாதிப்புகள், ஒரு ஆப்ரேஷன் ஆகிருக்கும், ஒரு பிபிக்கு மாத்திரை எடுத்துகிட்டே இருப்பீங்க, ஒரு சுகருக்கு மாத்திரை எடுக்கக்கூடிய காலகட்டமாக கடந்த காலகட்டம் வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அதனோட நோயோடைய அளவு குறையும். பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்குது. ஏன்னா அந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது என்னென்னா முதல்ல நோயோடைய தாக்கம் குறையும், நல்ல மருந்து கிடைக்கும். அதன் மூலமாக வாழ்க்கையில் திருப்பி பழைய மாதிரி நீங்கள் பரவாயில்ல, இப்போ போன வருஷம் நான் நிறைய மருத்துவத்துக்கே செலவு பண்ணேன், அதனாலே என்னால் எதுவும் செய்ய முடியல, நான் இப்போ எனக்கு வந்து நான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு வந்து என்னென்னா சண்டைகள் சச்சரவுகள் குறையும். ஏன்னா அந்த 6ஆம் இடம் சொல்லக்கூடிய சத்ருஸ்தானம், அந்த சத்ருஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்னென்னா ஆஃபீஸில் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு பாலிடிக்ஸில் நிறைய பேர் மாட்டியிருப்பீங்க.
தேவையெல்லாம் உங்களை பற்றி தப்பாக சொல்லி உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்காம, உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்காம, உங்களுக்கு வர வேண்டிய பதவியெல்லாம் தடைபட்டிருக்கும். அது காரணம் உங்களுடைய சத்துருக்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது என்னென்னா, நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் என்ன திறமசாலியாக இருந்தாலும் தலைகீழ நின்று உங்களுடைய உழைப்பை காமிச்சா கூட அவங்களுக்கு அது தெரியாமல் போகக்கூடிய வாய்ப்பு கடந்த காலகட்டங்கள் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருவுடைய பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சத்துருக்கள்லாம் உங்களை விட்டு விலகுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அந்த பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, குரு 9ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்ப்பார். இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடியது பட்டம் பதவிகளை கொடுக்கக்கூடிய இடம். யாரெல்லாம் வந்து ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் அரசாங்க வேலை தேடிக்கொள்ளக்கூடியவர்கள், அது ரொம்ப முக்கியமாக வந்து என்னென்னா, நிறைய மேஷராசி அன்பர்கள் என்னென்னா, நம்ம எப்படியாவது ஒரு அரசாங்க வேலையில் சேர்ந்தணும் அப்படின்னு அதுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. சில பேர்லாம் வீட்டில் திட்டிருப்பாங்க, உனக்கு வேறு வேலையே கிடையாது, உனக்கு எத்தனை வாட்டி நீ கிளியர் பண்ண மாட்ற, நீ திருப்பி திருப்பி அதுக்கு செலவு பண்ணி படிச்சுட்டே இருக்கேன்னு சில பேர் திட்டு வாங்கிட்டுலாம் கூட படிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் உங்களை யாரெல்லாம் திட்டினாங்களோ அவங்களே கூப்பிட்டு சொல்லுவாங்க, பரவாயில்ல நீ ரொம்ப உழைச்ச அதனால தான் உனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு ஒரு பாராட்டு வெகுமதி உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. அதே போல் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் சிறப்பாக இருக்க போகுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ரிஷப ராசி சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகம் தான் கலைத்துறைக்கு மிகவும் அதிகமாக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய வாய்ப்புகள், நிறைய பண வரவுகள், நீங்கள் உங்களுடைய திறமைக்கு தகுந்தால் போல் உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது. அதே போல் அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பட்டங்கள், பதவிகள், அதே போல் அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் வரக்கூடிய வருடமாக இருக்க போகுது. அதே போல் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குடும்பஸ்தானத்தில் குரு போகும்போது என்னென்னா, நீண்ட நாளாக திருமணம் ஆகலை, நீண்ட நாளாக நாங்கள் ஜாதகம் பார்த்துட்டே தான் சார் இருக்கோம், பொண்ணு பார்த்துட்டே தான் இருக்கோம், பையன் பார்த்துட்டே தான் இருக்கோம், ஆனாலுமே எங்களுக்கு ஒரு வரன் அமையலைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வருடம் 2ஆம் இடத்துல குரு போனோன்னு உங்களுக்கான ஒரு குடும்பம் தேடி வரும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்க என்னென்னா, எனக்கு வேலையில் செட்டில் ஆகணும், பிஸ்னஸில் செட்டில் ஆகணும்னு நினைப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு தாமதமாயிருக்கும். அந்த தாமதம் எல்லாமே விலகி இந்த வருஷம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கிற வாய்ப்பு வருடமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வில்லங்கங்கள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வில்லங்களை நிறைய மேஷராசி என்பவர்கள் மாட்டியிருப்பீங்க. ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு இடமா வாங்கிடணும் அப்படின்ற எண்ணங்களை ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க. அதில் ஒரு கடன் வாங்கி அதில் ஒரு படாத பாடுபட்டு லோன் கட்ட முடியாமல் அந்த இடத்த விற்கணும்னு சொல்லும்போது அந்த இடம்லாம் விற்க முடியாத சூழ்நிலைகளாக இருந்திருக்கும். அந்த இடம்லாம் விற்கும், அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய வருடமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய மேஷ ராசியில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்குது. அதனால் நீங்கள் இந்த வருஷம் யாரெல்லாம் மேஷ ராசியிலேருந்து வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம். ஏன்னா குருவுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு விழுறதுனால அது வெளிநாடை கொடுக்கும். அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இல்லை சார் நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக மேஷ ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்குது. அங்கே யாரெல்லாம் பிஆர் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. மொத்தத்தில் மேஷ ராசி என்பவர்களுக்கு பண வரவுகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுப விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே மேஷராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி கிரகநிலைக்கு தகுந்தாப்புல ஒரு யோக தசை இருக்குன்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகமாக நடக்கும். அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது நிறைய மாற்றங்கள் வரும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். கொஞ்சம் டீட்டெயில்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா தசாபுத்தி விவரங்களோட 51 பக்கம் கொண்ட டீட்டெயில்டான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தரணும்லாம் கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அவங்களுக்கு 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம் நோட்டில் எழுதி கொடுக்கறதுக்கு. 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.